அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ், வளமான அரிசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ், வளமான அரிசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். எல்லோரும் போற்றும் கண்மணியே யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ். அழகு மக்கா நகர்தனிலே அவதரித்தீரே, ஆமினார் அப்துல்லா செல்வமாய் திகழ்ந்தீரே. எழில் மிகுந்த குறைஷி குலம் தனில் சிறந்தீரே, இந்த உலகம் வாழ வந்துதித்த யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். பிறக்கும் முன்னே தந்தையாரை இழந்து விட்டீரே, பிறந்த பின் ஆறாம் வயதில் தாயை இழந்தீரே. பெரிய தந்தை ஆதரவில் வளர்ந்து வந்தீரே, பேரருளை பெற்ற பயங்கமரே யா ரசூலல்லாஹ். அரபு நாட்டின் அரபு நாட்டின் வர்த்தகராய் பேரெடுத்தீரே, அருமையான ஹதிஜாவை மனம் புரிந்தீரே. திறமையான ஃபாத்திமாவை உலகில் தந்தீரே, இருலோகம் போற்றும் பெருமானே யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். தனிமையாக ஹீராவில் தவம் செய்தீரே, தன்மையான அல்லாவை நினைத்து வந்தீரே. புனிதமான ரமலானில் லைலத்துல் கதிரில் புகழோங்கும் குர்ஆனை பெற்றீர் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். இறையவனின் ஆணைகளை ஏற்றுக்கொண்டீரே, இங்கிதமாய் தௌஹீதை தினமுறித்தே தினமுரைத்தீரே. குறைமதியார் எதிர்த்த போதும் துணிந்து நின்றீரே, குன்றாமல் சேவை செய்தவரே யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். தீயவர்கள் கொடுமையெல்லாம் பெருகியதாலே நேயர் அபூ பக்கருடன் மதினா சென்றீரே. தூயவனா அல்லாவின் கருணையினாலே தீன் மார்க்கம் எங்கும் பரவ செய்தீர் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். விதவையர்கள் மனம் புரிய வழிவகுத்தீரே, வாஞ்சையான கல்வி பெற தினமுழைத்தீரே. அதிகரித்த மடமையெல்லாம் அழித்து விட்டீரே, அறமான வாழ்வு தந்தவரே யா ரசூலல்லாஹ். சொல்லும் செயலும் இணைந்தவாறு வாழ்ந்தவர் நீரே, சோபிதமாய் தூய வாழ்வு பெற்றவர் நீரே, அல்லும் பகலும் இறைவனையே தொழுதவர் நீரே, அழகான ஐந்து கடமை தந்த யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். ஏகநாயன் அழைப்பில் மெஹராஜ் சென்றீரே, இனிமையாக இறைவனோடு உரை புரிந்தீரே, வாகையோடு நேரில் கண்ட நாதரும் நீரே, வாஞ்சை மிகும் நபிநாயகமே யா ரசூலல்லாஹ். மாண்புடனே சொர்க்கம் நரகம் கண்டு வந்தீரே, பாந்தமுடன் கௌதர் நீரை கொண்டு வந்தீரே, தாங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை யா ரசூலல்லாஹ், தன்னை மேவிடும் சருதான் நபியே யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். பார்ப்புகளும் மதினாவில் வாழ்ந்திட்ட போதும் பகைவர்களும் பாவிகளும் சூழ்ச்சி செய்தாரே, போர் புரியும் நோக்கத்தோடு திரண்டு வந்தாரே, பெரும் வீரத்தோடு முறையடித்தீர் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். நெறிமிகுந்த திட்டமெல்லாம் வகுத்து வந்தீரே, நேசத்தோடு அனைவரையும் வாழச் செய்தீரே, அறுபத்து மூன்றாம் வயதில் சொர்க்கம் சென்றீரே, அகிலம் உங்களை மறந்திடுமோ யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ், வளமான அரிசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ், வளமான அரிசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். எல்லோரும் போற்றும் கண்மணியே யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.